இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அதிமுக பாஜக கூட்டணி எதிரொலி, கட்சியிலிருந்து விலகினார் ஜெயக்குமார், இல்ல எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக நீக்கினாரா? இந்த ரீலு ஏற்கனவே அருந்து போச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பொய்யா பரப்பிட்டு இருந்த ஊடகங்களுக்கு ஜெயக்குமார் அவர்கள் மாமேதை அம்பேத்கருடைய பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்தி விட்டு வந்து நான் அதிமுக இருக்கிறேனா இல்லையா, அதிமுக பாஜக கூட்டணியினால் எனக்கு அதிருப்தியா இல்லையா என்பதெல்லாம் விளக்கமாக சொல்லிவிட்டார். இருந்தாலும் இந்த ஊடகமானது இன்னும் விவாதம் செய்து கொண்டு இருக்கிறது, பிரேக்கிங் நியூஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ரீல் அருந்து போச்சு என்ற விஷயமானது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் ஊடகத்துக்கு தெரியாதா? ஏன் விவாதம் நடத்துறாங்க? அதுலயும் இப்ப மட்டும் இந்த மாதிரி விவாதம் நடத்தல. என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நம்ம அமித்ஷா அவர்களை போய் சந்தித்தாரோ அன்றையிலிருந்து அதிமுக முன்னணி தலைவர்கள் வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு எதிர்ப்பு, அதிருப்தியில் இருக்கின்றார்கள். முன்னாள் அமைச்சர்கள் இருந்து, நிர்வாகிகள் இருந்து, தொண்டர்கள் இருந்து குழப்பத்தில் இருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமியால் அதிருப்தியை சரி செய்ய முடியவில்லை. கட்சிக்காரங்க ஒத்துழைப்பு இல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுமா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அதிருப்தி காரணமாக கூட்டணியில் இருந்து வெளியேறுவாரா அப்படின்னு என்னைக்கு அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்தாரோ அன்றையிலிருந்து ஊடகமானது உருட்டி கொண்டிருக்கிறது. அதுலயும் ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவை சந்தித்ததிலிருந்து பத்திரிகையாளர்களை சந்திக்காம இருக்கின்றார். ஒருவேளை பத்திரிகையாளர் சந்தித்தாருன்னு வச்சுங்களேன், கூட்டணி உருவாவதற்கு முன்பாகவே வந்து உடச்சுட்டு இருப்பாங்க. எப்படியும் ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் சூடான கேள்விக்கு சூடான பதிலை தந்திருப்பார். அதனால கூட்டணி உருவாவதற்கு முன்பாக நாம எதுவும் குதர்க்கமா பேசிவிடக் கூடாதுன்றதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமியுடைய வழிகாட்டுதலின்படி அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்ததிலிருந்து நம்முடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் அமைதியா இருந்தாரு. ஆனா அதிருப்தி காரணமாகத்தான் ஜெயக்குமார் அவர்கள் வந்து அதிமுக நிகழ்வுகள்ல கலந்து கொள்ளவே இல்லை, கட்சி கூட்டங்கள்லையும் கலந்து கொள்ளவே இல்லை, வீட்டிலேயே முடங்கி விட்டார் அப்படின்னு கதை கதையா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கூட்டணியும் உருவாகி விட்டது. எடப்பாடியினுடைய குரலாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கின்ற போது அவர் போட்டிருக்கிறார் பார்த்தீங்களா பேனரு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கட்சியிலிருந்து விலகிட்டார்ப்பா. இல்லப்பா, அவர் கட்சி விட்டு தூக்கிட்டார்ப்பா எடப்பாடி பழனிசாமியை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தான் எடுக்கின்ற முடிவுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் சரி விட்டு வைக்க மாட்டார்ப்பா, அவரே கட்சி விட்டு தூக்கிட்டாருப்பா அப்படின்னு அலப்பறை பண்ணாங்க. அது உண்மையா பொய்யா என்று பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லணுங்க. ஏன் ஊடகமானது ஜெயக்குமார் அவர்கள் என்ன நடந்தது என்பதை பற்றி விளக்கிய பிறகும் இவ்வளவு விவாதம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும்ல. அதுக்கு என்ன காரணம்னா, பொன்முடி விஷயமானது பட்டி தொட்டியெல்லாம் போய் சேருது. அதை எப்படியாவது மக்கள் மத்தியிலிருந்து மறக்கடிக்கணும் அல்லது திசை திருப்ப வேண்டும்.
அப்படி திசை திருப்புவதற்கு அதிமுக பாஜக கூட்டணியை பலி கொடுத்தாலும் பரவாயில்லை, இல்ல ஜெயக்குமார் அவர்களே உசு பேத்தி அவருடைய மனசை குழப்பி நான் அதிமுக விட்டே போறம்பா அப்படின்னு சொல்லுகின்ற நிலைக்கு கொண்டாந்துருவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு நம்முடைய பொன்முடி விஷயமானது திமுகவுக்கு பெரிய பாதிப்பை தந்திருக்கிறது. மக்கள் இதெல்லாம் மறந்துருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக மறந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா திமுக இருக்கிறவங்க தொடர்ச்சியாக வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருப்பதே கிடையாது. நம்முடைய பொன்முடி விஷயம் இன்னும் அடங்கவே இல்லை. அதிருப்தி குரலானது அங்கங்கே எழுந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சமூக வலைத்தளத்தில் இந்த வீடியோ வைரலாகி கொண்டிருக்குது.
நான் மேடையில் இருந்தாவே கரண்ட் வைப்ரேஷன் ஆகும். ம் மேட்ரு பண்ணாதான் புள்ள பிறக்கும், இல்லை நான் பார்த்தாவே புள்ள பிறக்கும். அப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இங்க கூட சொன்னாங்க, எஃப்ஐஆர் போடுவான் எஃப்ஐஆர் போடுவான்னு. எஃப்ஐஆர் என் மயிருக்கு சமம். என்ன பண்ணுவான்?
இந்த வீடியோவை பார்த்தவன் நிச்சயமா பொன்முடியை மறந்துருப்பானா? மறந்திருக்கவே மாட்டான். அதுலயும் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் என்ன மனசுல நினைச்சிருக்காங்க? ஒருவேளை முதலமைச்சர் என்று நினைச்சிருக்காங்களா, இல்ல கவர்னர் என்று நினைச்சிருக்காங்களா, பிரைம் மினிஸ்டர் என்று நினைச்சிருக்காங்களா, குடியரசுத் தலைவர் என்று நினைச்சிட்டு இருக்காங்களா, இல்ல காவல்துறையில உயர் அதிகாரி என்று நினைச்சிட்டு இருக்காங்களா? பேசுறதே ஆபாசம். ஆனா எஃப்ஐஆர் போடுவாங்க அப்படின்னு சொன்ன பிறகு இந்த மயிருக்கு சமம் அப்படின்னு தைரியமாக சொல்றாங்கன்னா சட்டமும் சரி காவல்துறையும் சரி இவங்களை ஒண்ணுமே பண்ணாதா? அப்ப காவல்துறையும் சட்டமும் யாருக்கானது? அப்போ ஆளுங்கட்சியில இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாமா? அப்ப சட்டத்தின்படி இவங்க நடக்கவே மாட்டாங்களா? பொது வழியில இவங்களுக்கு அசிங்கமா இல்லாம இருக்கலாம், ஆபாசமா பேசுவாங்க. ஆனா மக்கள் நடமாட வேண்டாவா? இவ்வளவு அசிங்கமா நம்முடைய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசுறாரு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வீட்டுல பெண்களே இல்லையா அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்லுவாரு, நான் வறுமையில் இருக்கின்றேன், எனக்கு இரண்டே இரண்டு பெண் குழந்தைகள் தான், வீடு கூட பெருசா இல்லை அப்படின்னு சொல்லுவார். ரெண்டு பெண் குழந்தைகளை வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மேடையில பேசுகின்ற பேச்சா இது? அதுலயும் கனெக்ஷன் கொடுத்தாதான் கரண்டே வருமா. ஆனா இவர் பார்த்தாவே வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்துருமா. ஏய் என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? சமூக வலைத்தளத்துல இந்த மாதிரி வைரலாகி கொண்டு இருக்கிறது. அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் அவர்கள் விலகிவிட்டார் அப்படின்னு பிரேக்கிங் நியூஸ் போட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய சன் டிவி போன்று இல்ல நடுநிலையான ஊடகம் என்று சொல்லிக்கிட்டு திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய ஊடகம் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திய பேச்சை விவாதம் நடத்துங்க. இல்ல பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் கூட வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்களுக்கு பதிலடி கொடுத்தார். எங்கேயோ ரயில்ல நாலு கோடி ரூபாய் கைப்பற்றி விட்டார்களாம். உடனடியாக சன் டிவில இருக்கிறவங்க பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தால் அப்படின்னு பாட்டை போட்டு நயினார் நாகேந்திரன் வீட்டில் இருந்து நான்கு கோடி ரூபாய் கைப்பற்றின மாதிரி குற்றவாளியே நயினார் நாகேந்திரன் தான் என்று சொல்லிவிட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்களாம். அதுக்கு நயினார் நாகேந்திரன் சொன்னாங்க, இந்த நாலு கோடி ரூபாய் விஷயத்தை என்னுடன் தொடர்பு படுத்தி இருபத்தி நான்கு மணி நேரம் பேசியிருந்தீங்களே, இன்னைக்கு பொன்முடி அவர்கள் பேசியிருக்கின்ற விஷயத்தை இருபத்தி நான்கு மணி நேரம் ஒளிபரப்பு பண்ணுங்களாம் பார்ப்போம், முடியுமா உங்களால?
சகோதரிகளாக, தாயாக, குழந்தையாக பெண்கள் நம்முடனே இருக்கின்ற பொழுது நம்ம பொன்முடி பேசுறத நீங்க ஏத்துக்குவீங்களா? அப்போ பொன்முடி அமைச்சர் பதவியில் இருக்கலாமா? தகுதியா? இருபத்தி நான்கு மணி நேரம் அதை பேச வேண்டிய ஊடகம் எது ஏதோ பேசுறீங்களாப்பா. எதிர்கட்சி வரிசையில் இருந்தா உண்மைக்கு புறம்பாக குற்றச்சாட்டு வைத்து அவனுடைய இமேஜ் எல்லாம் கெடுத்துருவீங்க. ஆனா திமுக இருக்கிறவங்களுடைய ஆபாசத்தை தினந்தோறும் ஒளிபரப்பு பண்ணுங்களேன் அப்படின்னு வந்து கேட்டாரு பாருங்க. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியுடைய பேச்சை பொது வெளியில தொலைக்காட்சியில் விவாதம் நடத்தினா திமுகவும் திமுக கூட்டணியும் வெற்றி பெறுமா சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் கூட விடுங்க, திமுக மீது ஏகப்பட்ட அதிருப்தி இருக்குதுங்க. இந்த ஆபாச பேச்சையும் தாண்டி என்ன அப்படி அதிருப்தி இருக்குன்னு கேட்குறீங்களா? இந்த புகைப்படத்தை பாருங்க. இது பால் பாக்கெட்டு, ரம்ஜான் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க, நல்ல விஷயம் தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுக்கப்புறம் இந்த போட்டோ பாருங்க, இதுவும் பால் பாக்கெட்டு தான், டிலைட்டு, என்ன பர்பிள் கலரு, விலை குறைவானது, திமுக வந்த பிறகு அறிமுகம் செஞ்சாங்க இந்த பாலை, தெரியாத எங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. பால்லையோ ரம்ஜான் வாழ்த்து சொன்னதுலையோ அதிருப்தி கிடையாது. ரம்ஜானுக்கு வாழ்த்து தெரிவித்த ஆவின் நிறுவனம் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்களா? அப்போ தமிழர்கள் இளிச்ச வாயர்களா இல்லை இந்துக்கள் இளிச்ச வாயர்களா? ஒவ்வொரு பண்டிகையும் சிறப்பு மிக்கது தானே. அப்போ ரம்ஜானை சிறப்பு மிக்கதாக மாற்றுவதற்கு ஸ்பெஷல் எடிஷன் விடக்கூடிய ஆவின் நிறுவனம் ஏன் தமிழ் புத்தாண்டுக்கு பால் பாக்கெட்டில் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கல? ஏம்பா திமுக கொள்கைப்பா அது கரெக்டு. திமுகவுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. முப்பத்தி ஒம்பது சதவீதம். அப்போ திமுகவுக்கு எதிராக அறுபத்தோரு சதவீதம் பேர் இருக்கிறாங்க. திமுகவுக்கு ஓட்டு போட்டதை விட இரண்டு மடங்கு மக்கள் திமுக எதிராக இருக்கிறாங்க. அப்போ திமுக கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவங்க அதிக பேர் இருக்கின்ற போது திமுகவுக்கு வேண்டுமானால் தமிழ் புத்தாண்டு சித்திரை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அறுபத்தோரு சதவீதம் பேருக்கு தமிழ் புத்தாண்டு சித்திரை தான். அப்போ மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. அப்படி இருக்கும்போது மக்கள் வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் ஒரு மதத்துக்கு வாழ்த்தும் இன்னொரு மத பண்டிகைக்கு வாழ்த்து இல்லாமல் போகிறதும் என்னையா நியாயம் இது? அதுலேயும் தமிழர்கள் என்று நம்மெல்லாம் ஒன்றா ஆனோம்னா அங்கே மதத்துக்கு இடமே கிடையாது. இஸ்லாமியனாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, தமிழர் என்று ஒன்றிணைந்தோம் என்றால் அங்கே தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து வந்திருக்கிறோம் பால் பாக்கெட்டில். இப்படி இருட்டடிப்பு செய்வதுதான் திமுகவினுடைய ஓர வஞ்சனை. இதெல்லாம் இந்து மக்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தாலும் சரி, வெளியில எப்போ எடுத்து போட்டு கேள்வி கேட்டாங்களோ அப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஏழரை தான். இதெல்லாம் திசை திருப்ப வேண்டும் என்றால் அட அதிமுகவிலேருந்து நம்ம ஜெயக்குமார் அவர்கள் கூட்டணி வச்சதுனால விலகிட்டாருப்பா, இல்லை எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டாருப்பா அப்படின்னு அண்ட புழுகு ஆகாய புழுகு அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இது மட்டுமா திமுக மீது இருக்கக்கூடிய அதிருப்தி? திமுக செய்திருக்கக்கூடிய பெரிய விடயம் ஒன்று என்ன தெரியுமா?
இன்னைக்கும் மிகப்பெரிய அரசியல் ஆளுமையெல்லாம் விவாதம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் ஏப்ரல் பதினாலு. அந்த மாமேதையினுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாடுகின்றோம். சமத்துவ நாளாக திமுக வந்த பிறகு அறிவித்தது. அதனால தலித் மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்றால் இந்த விழாவை இன்னும் சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை நம்ம முதல்வர் வச்சிருந்தாரு அரசு விழாவில். அந்த புத்தகத்தை யார் வெளியிட வேண்டும் என்றும் முடிவு செய்திருந்தார்கள். யாரு? நம்முடைய மாமேதை அம்பேத்கருடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் வந்து வெளியிட்டா நல்லா இருக்கும். என்ன புத்தகம்னு கேட்டீங்கன்னா, சாதி அழித்தலும் ஒழித்தலும் அப்படின்ற ஒரு புத்தகம். மகாராஷ்டிராவிலிருந்து பிளைனில் வராரு. ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே அரசு விழாவில் தானே கலந்துக்கிறாரு. அப்படி அரசு விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினரை அமைச்சர் பெருமக்கள் வந்து அழைச்சிக்கிட்டு போனோமா இல்லையா? இல்லை திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் வந்து அழைச்சிக்கிட்டு போனோமா இல்லையா? ஆனால் விழாவுக்கு வந்துருங்க, அரசு விழா, முதலமைச்சர் கலந்துக்கிறாரு, நீங்க தான் புத்தகத்தை வெளியிடுறீங்க, மாமேதனுடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் வாங்க அப்படின்னு மரியாதையை அழைச்சிட்டு ஏர்போர்ட்டில் போயிட்டு அவரை யாருமே அழைச்சிட்டு வரலையா. எங்கே போகணும், விழா மேடை எது, எதுவுமே தெரியலையா. நேராக தாஜில் போய் தங்கிட்டாராம் அம்பேத்கருடைய பேரன். பிறகு அதிகாரிகள் போயிட்டு மேடைக்கு கூட்டின்னு வந்திருக்காங்க. ஆனால் சமூக வலைத்தளத்தில் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு பார்க்கும் பொழுது, ஐயா சாமி, இதே உதயநிதியுடைய மகன் இன்பநிதி மதுரையில் ஜல்லிக்கட்டு பார்க்கறதுக்காக வந்தார். ஆனால் ஏர்போர்ட்லிருந்து ஜல்லிக்கட்டினுடைய மேடை வரைக்கும் எத்தனை அமைச்சர்கள் வழியில் நின்று வரவேற்றார்கள். ஏர்போர்ட்டில் எத்தனை பேர், வழியில் எத்தனை பேர், ஜல்லிக்கட்டு மேடையில் எத்தனை பேர் சீட்லாம் விட்டு கொடுத்தாங்க. இன்பநிதியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான அரசியலில் பெரிய பதவியிலும் அல்ல, அரசாங்க ஊழியரும் அல்ல. ஆனால் அவருக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு. ஆனால் அண்ணல் அம்பேத்கருடைய பேரனை விழாக்கு வாங்கையா அப்படின்னு அழைச்சி விட்டு அவரை கூட்டுன்னு கூட வரலையா. நீங்கள் நீங்கள் தலித்து மக்களுக்கு அதிகாரத்தை தர்றீங்களா? தலித்து மக்களை இப்படி தான் நீங்கள் மதிக்கிறீங்களா? ஆனால் விழாவுக்கு வந்த பிரகாஷ் அம்பேத்கருடைய முகத்தில் ஈ ஆடவே இல்லை. கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்தி விட்டார்களே. ஒரு விருந்தினர் வருகின்றார், அவரை எதிர்கொண்டு இன்முகத்துடன் வரவேற்க கூட ஆள் போலன்னா எவ்வளோ கடுப்பாயிருப்பார், கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. இதான் திராவிட மாடலானது எல்லா மட்டத்திலும் தோல்வி அடைந்து கொண்டு வருது. இப்படி எல்லா மட்டத்திலும் தோல்வி அடைந்து கொண்டு வரதுனால தான் அதிமுக பாஜக கூட்டணி ஜெயக்குமாரை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நமக்கே அதை படிக்கின்ற பொழுது மனவேதனையாக இருக்குதுங்க. தூய்மை பணியாளர்களை நாங்கள் தொழில் முனைவோராக்க போகின்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அறுபத்தஞ்சு லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பேங்க்ல கடன் கொடுத்து அந்த கழிவுகளை அகற்றுவதற்காக வண்டியுடன் கூடிய எந்திரத்தை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளரை தொழில் முனைவோராக்க போகின்றோம் என்று திமுக வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் கொண்டு வந்ததான். கடைசியில் செல்வ பெருந்தகை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த திட்டத்தில் இருக்கக்கூடிய காசும் கொள்ளடிச்சார் அப்படின்னு சவுக்கு சங்கர் சொன்னார். நீங்கள் தொழில் முனைவோராக மாற்றவில்லை என்றாலும் கூட பீச்சில் இந்த துப்புரவு பணி செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு குடிக்க தண்ணி கொடுத்துருக்கீங்களா? இல்லை ஏதாவது கழிப்பிட வசதி எதனா கொடுத்துருக்கீங்களா? இயற்கை உபாதைக்கு கூட அவங்களால போக முடியல, வெயிலில் தண்ணி கூட இல்லை, அவங்க எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்களை இப்படி தான் நீங்கள் மதிக்கிறீங்களா அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, திமுக ஆட்சியில் அனைத்து மட்டத்தில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைகின்றார்கள். இன்னார் தான் இல்லை, எல்லா மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களும் பாதிப்படைகின்றார்கள். திமுக ஆட்சி ஆபாசத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. ஸோ இப்படி போயிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் ஊரறிந்த தலைவர் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கூட, ஏப்பா அதிமுக பாஜக கூட்டணியை அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏற்றுக்கொள்ளவே இல்லைப்பா, நிர்பந்தத்தின் பெயரில் தான்ப்பா இந்த கூட்டணி உருவாச்சு, அதனால தான்ப்பா ஜெயக்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி தொடர்பாக எதுவும் கருத்து தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக பாஜக கூட்டணி உருவானால் நான் கட்சியிலே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் சொன்னார்ப்பா அப்படின்னு தலைவர் வந்து பொய் சொல்லியிருக்கிறார். ஏன்னா நம்ம ஜெயக்குமார் அவர்கள் சொன்னார், ஐயா நான் எங்கேயுமே இப்படி சொன்னதே கிடையாது, அதிமுக பாஜக கூட்டணி பற்றி நான் என்னைக்கும் வெளிப்படையாக பேசுனதும் கிடையாது, கூட்டணி உருவானா நான் கட்சி விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னதே இல்லை. ஆனால் திருமாவளவன் எதற்காக பொய் சொல்கிறாருன்னு தெரியல அப்படின்னு வந்து ஜெயக்குமார் அவர்கள் போட்டு உடைச்சார். மொத்தத்தில் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் சொல்லுகின்ற பொழுது கூட்டணிக்கு தலைமை தாங்குவது எடப்பாடி பழனிசாமி தானே, அப்போ கூட்டணி பற்றி அறிவிக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமி தானே. ஆனால் எதற்காக அமித்ஷா அவர்கள் வந்து அறிவிச்சாரு? அப்போ எடப்பாடி பழனிசாமி அடிமை ஆயிட்டாரு. நம்முடைய அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாயை மூடிட்டு அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக அவரே எல்லாவற்றையும் அறிவித்து விட்டாரு. ஸோ எடப்பாடியுடைய ஆளுமையும் காலி, எடப்பாடி பழனிசாமி அடிமை ஆயிட்டாரு. ஸோ இது அதிமுக நல்லது கிடையாது. தன்மானம் மிக்கவர்கள் அதிமுக தொண்டர்கள். அமித்ஷா இடத்துல தன்மானத்தை அடகு வைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக தானே கூட்டணிக்கு தலைமை தாங்குது, அப்போ அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இருக்க போகுது என்று மேடையில் பேச வேண்டியது எடப்பாடி பழனிசாமி, ஏன் பேசல அப்படின்னு கேட்கிறார். இப்போ சமூக வலைத்தளத்தில் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்க கூட்டணியில திருமாவளவன் இருக்கின்றார் அப்படின்னு ஸ்டாலின் ஐயா சொன்னா பெருமையா, இல்ல திருமாவளவன் அவர்களே நாங்க வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறோம் திமுக கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பெருமையா? யார் சொன்னா பெருமையா இருக்கும்? அப்படிதாங்க நம்ம அமித்ஷா வாயிலே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு அமித்ஷாவே சொல்றாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பெருமையா, இல்ல எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய உரிமையை விட்டு கொடுத்துட்டாரா?
இது திருமாவளவனுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதிமுக தொண்டர்களை குழப்பணும் இல்லை, அதற்காக தான். சரி, நம்முடைய ஜெயக்குமாருடைய விஷயமானது ஏன் விஸ்வரூபம் எடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது, அட சித்திரை திருநாள், தமிழ் புத்தாண்டு, அதற்கு எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் ஒரு போஸ்டரை போட்டார். ஜெயலலிதா எப்படி மீண்டும் தமிழருடைய புத்தாண்டாக சித்திரையை கொண்டு வந்தாங்க, கலைஞர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தை மாதம் தான் புத்தாண்டு என்று சொல்லிவிட்டு சித்திரை புத்தாண்டு இல்லை என்று நீக்கினாங்க. மீண்டும் ஜெயலலிதா எப்படி கொண்டு வந்தாங்க. அந்த தருணத்தில் நான் சபாநாயகராக இருந்தேன். அந்த புத்தாண்டை எப்படி நான் வந்து சட்டமன்றத்தில் அறிவிச்சேன், எத்தனை நாள் இருந்தாலும் சித்திரை தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி போட்டோ இல்லாமல் ஜெயக்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா போட்டோ ஜெயக்குமார் போட்டோ மட்டும் போட்டிருந்தார். அதை வச்சுக்கிட்டு தான் ஆஹா பத்தியா எடப்பாடி போட்டோ இல்லாமல் இங்கே போஸ்டரை போட்டிருக்கின்றார், அதனால அதிமுக பாஜக கூட்டணி விரும்பல, அதனால ஜெயக்குமார் அவர்கள் எடப்பாடியே வந்து பார்த்தா தூக்கி எறிந்து விட்டார். எடப்பாடியினுடைய குரலாக இருந்த ஜெயக்குமார் அவர்களே எடப்பாடி படம் போடலன்னா அவர் கட்சியில் இல்லைப்பா, அவர் விலகிட்டாரு, இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி தூக்கிட்டு இருப்பார் போல இருக்குதுப்பா அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு தான் ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு, என் குடும்பமே வந்து திராவிட பாரம்பரியம், எங்கள் அப்பாவுக்கு அண்ணங்கிறா இருப்பார், அவரே வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் என்று பேர் வச்சுக்கிட்டார். ஸோ இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் திராவிட பாரம்பரியத்தில் வந்தவங்க, நாங்கள் ஏன் கட்சி விட்டு போகிறோம்? எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், அதை வீழ்த்துவதற்கு எதெல்லாம் வாய்ப்போ அதெல்லாம் நாங்கள் முன்னெடுப்போம், நான் கட்சி விட்டுலாம் போலப்பா அப்படின்னு தெளிவுபடுத்தி விட்டார். ஆனால் இன்னும் கூட ஐயோ அதிமுக பாஜக கூட்டணி அதிருப்திப்பா, எடப்பாடி தான் கட்சி விட்டு தூக்கிட்டார் அப்படின்னு பொய்ய சொல்லிட்டு இருக்காங்கப்பா பெரிய பெரிய ஊடகங்கள் கூட. எதுக்கு திமுகவுடைய தவறுகளையும் அந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு கேடுகளையும், அது மட்டும் இல்லை அமைச்சர் பெருமக்களுடைய ஆபாசங்களும், இல்லை அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், அப்படி இல்லைன்னா பேச்சாளர்களுடைய ஆபாசங்களை எல்லாம் மக்கள் இன்னைக்கு பொதுத்தளத்தில் விவாதம் நடத்துவதனால அதிமுக பாஜக கூட்டணி பற்றி பேசணும்னா மக்கள் மறந்து விடுவார்கள் என்று சொல்லிவிட்டு திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜெயக்குமாருக்கும் அதிமுகவுக்கும் பிரச்சனை இருப்பது போன்று இன்னும் கூட உருட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்போதான் திருந்த போறாங்கன்னு தெரியல. இந்த பொய் செய்தி என்ற விஷயத்தை ஊடகம் எப்போது உண்மையை சொல்லி அதிமுக பாஜக தொண்டர்களுக்கு விளக்க போதுன்னு தெரியல. எப்போது எதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி பற்றி அதிகமாக பேசுறானோ அப்பொழுதே அதிமுக பாஜக கூட்டணி வலிமையாகி போய்விட்டது, வெற்றி கோட்டை தொடுகிறது என்று நம்மெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். விமர்சனங்கள் வர வர நம்ம வளர்ச்சி அடைகிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ ஜனநாயக பூர்வமாக எதிர்கருத்து வைக்கிறாங்களே அதுவே ஆரோக்கியமானது தான். சரி நண்பர்களே, திமுகவுடைய ஆபாசங்கள் மக்கள் மறந்து விடுவார்களா, இல்லை தொடர்ச்சியாக நினைவு வைத்து தேர்தலில் பதிலடி கொடுப்பாங்களா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.